அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அக்கா kaliyamaml வந்து அண்ணன் சீமானை சந்திச்சிட்டாங்க, அதாவது ஃபோனில் வந்து பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சாட்டை ஒரு வீடு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கோடி ரூபா மதிப்பு வந்து போகும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி, ஒரு செருப்படி, அதாவது சாட்டை துரைமுருகன் வந்து எப்படியாவது கட்சியை விட்டு வெளியேற்றிடணும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்குலாம் வந்து இந்த பீலா பீலா விட்டுருக்காங்களே, அவங்களுக்குலாம் ஒரு செருப்படி பதிவாக வந்து சங்கீதா ஈசா அக்கா இருக்காங்களே நாம் தமிழர் கட்சியில் அவங்க வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறுப்பாளர்கிட்ட வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆனால் என்னென்ன பிரச்சனை, சில பேர் இந்த பீலா பீலா பாண்டியன்லாம் சொல்லிட்டு இருக்கான். அக்கா kaliyamaml வந்து பாஜக வந்து போயிட்டாங்க, அவங்க நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்காங்களா இல்லையா, ஆனால் சீமானுக்கும் அக்கா kaliyamamlுக்கு எதுவும் பிரச்சனையா என்னென்ன ஏதாவது சொல்லுங்கண்ணே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து கேட்டிருக்காங்க, தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, அக்கா kaliyamaml கன்ஃபார்மாக சொல்கிறாருங்க, அக்கா kaliyamaml இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அண்ணன் சீமான்ட்ட வந்து அக்கா kaliyamaml ஃபோனில் வந்து பேசுனதாகவும் ரெண்டு பேரும் வந்து ச அதாவது ரெண்டு பேர்த்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க வந்து முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. இடையில கூட அண்ணன் சீமானும் அக்கா kaliyamamlும் ஒரு இடத்துல வந்து சந்திச்சுக்கிட்டு வந்து பேசிட்டாங்க. அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானும் அக்கா kaliyamamlும் ஒரு இடத்துல வந்து சந்தித்து வந்து பேசிக்கிட்டாங்க. தம்பி, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையோ எதுவுமே வந்து கிடையாது, இந்த ஊடகத்தில் பேசுகிறவங்கள பேசினா நீங்கள் வந்து நம்பாதீங்க, நம்ம ஆளுகளுக்கு வந்து சொல்லுங்கள், அக்கா kaliyamaml வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இருக்கிறாங்க, இந்த சில பேர் வந்து அதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருமே வந்து சொன்னார். அப்போ இது இதில் என்ன ஒரு கருத்து அப்படின்னா, அக்கா kaliyamaml வந்து நாம் தமிழர் கட்சியில் தான் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அண்ணன் சீமானுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படிங்கிறதா ஒரு உண்மையான விஷயம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீலா பீலா பாண்டியன் என்ன சொன்னார், பாஜக வந்து போயிட்டாங்க, என்னடா ஏன் இந்த பீலா பீலா பாண்டியனுக்குலாம் வந்து என்ன பிரச்சனை, மனநோயா அப்படின்னு சொல்லி தெரில, வாயை திறந்தாலே பொய் பொய்யா பொய் பொய்யா பொய் பொய்யா அடிச்சு விட ஒரு ஒரு கேவலமான ஒரு ஈனப்பிறவி தான் இந்த பீலா பீலா பாண்டியன். அதுக்கப்புறம் பீலா பீலா அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க kaliyamamlுக்கு வந்து சூடு இல்லை சொரணை இல்லை, சூடு சொரணை இருந்தால் கட்சி விட்டு வெளியே வந்துருன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்களே, இவங்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மனநிலையில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அக்கா kaliyamaml வந்து இந்த இனத்துக்காக, இந்த இன விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு பெண் போராளி. அண்ணன் சீமான் வந்து அதே மாதிரி இந்த இனத்துக்காக போராடக்கூடிய ஒரு தலைவராக நாம் தமிழர் கட்சி தலைவராக இருக்கார். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்களே பேசி அவங்களே அதை சரி பண்ணிக்கிட்டு அடுத்து அந்த மாதிரி பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு இந்த தமிழ் தேசியத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்க. பர்சனலாக வந்து ஏதோ ஒரு இது முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிடுவாங்க அப்படின்னா அந்த பீலா பீலா அம்மா சொல்லுது சூடு இல்லை சொரணை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தன் நலத்துக்காக வந்து நிற்கலை. kaliyamaml வந்து நான் வந்து பெரிய ஆளாகணும், தான் வந்து பணக்காரி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு அக்கா வந்திருக்கவும் தேவையில்லை. அதே மாதிரி அண்ணன் சீமான் வந்து அக்கா வந்து இந்த அளவுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறது தேவையும் கிடையாது. அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு பெருசாக எந்த தேவையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மக்களுக்காக வந்து நிற்கிறோம், களத்தில் தமிழர்களுக்காக நிற்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளி ரெண்டு பேரும் இணையிறாங்க. அப்போ ரெண்டு பேர் வந்து சேர்ந்து நிற்க தானே எல்லாம் விரும்புவாங்க தமிழ் தேசியர் எல்லாருமே. ஆனால் இந்த பீலா பீலா கஜினி அம்மா என்ன சொல்லுது, சூடு இல்லையா சொன்ன இல்லையா கட்சியை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறது தெரியுதுங்களா? அந்த புத்தி திராவிட புத்தி, இந்த அம்மாவுக்கு வந்து திராவிட புத்தி இருக்குது அப்படிங்கிறதே வந்து நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சுயமரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது. சுயமரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி kaliyammal இல்லை சொன்னதுக்கு தான் மெயினாக அந்த வீடியோ வந்து போகிறேன். சுயமரியாதை இருக்கனால தான் அக்கா kaliyammal வந்து நாம் தமிழர் கட்சியில் இருப்பாங்க. சுயமரியாதை இல்லைன்னா அக்கா kaliyammal திராவிட கட்சிகளையோ இல்லை வந்து பாஜகவிலையோ போயிருப்பாங்க. சுயமரியாதை இருக்கனால தான் தனக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அங்கே வந்து இருக்காங்க. உங்களை மாதிரி ஒரு பிசுறு அப்படிங்கிற ஏதோ ஒரு வார்த்தையை வந்து ஏதோ எப்பயோ யார்கிட்டையோ வந்து சொல்லிட்டாருன்னு அதை வெட்டி ஒட்டி அதை வந்து இது பண்ணி அது பண்ணி அவர் மேடையிலே அதை வந்து ஒத்துக்கிற மாதிரி பேசிட்டார். நீ எப்படி அவர் வந்து ஒத்துக்கிற மாதிரி பேசிட்டாருன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி தெரில. நாங்கள் வந்து பிசுறுன்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து உசுறுன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அதை ரைமிங்காக சொல்கிறாரு. நான் தான் பிசுறுன்னு சொல்லி kaliyammalஐ சொன்னேன்னு அவர் சொல்லலை. ஆனால் அவர் வந்து அப்படி சொல்கிறாருல, அதை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஜினி அம்மாலாம் உருட்டுச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு செருப்படி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அக்கா kaliyammal வந்து கொடுத்துட்டாங்க. அக்கா kaliyammal நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்காங்க. அக்கா காளியம்மாளுக்கு அண்ணன் சீமானுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க எப்பயும் போல் வந்து அவங்களுடைய பணியை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா ஒரு அப்டேட்டாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் இப்போ சங்கீதா ஈசா காக்கா வந்து ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு ட்ரம் இருக்கு இல்லையா, அந்த ட்ரம்மோட மதிப்பு வந்து இருபது லட்சமாமா. ஒரு கதவு இருக்குல்லையா, அந்த கதவோட மதிப்பு இருபது லட்சம். ரெண்டு கதவு இருக்குல்ல, அது ரெண்டு கதவு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம், மொத்தம் அறுபது லட்சம் ஆகி போச்சுங்களா. அப்புறம் அந்த பெட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, வீட்டுக்குள்ளே வந்து பெட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் எண்பது லட்சம் அப்படின்னு சொல்லி போட்டு, அப்புறம் அங்கே சட்டி பானையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அறுபது லட்சம் அப்படியே இப்படி எல்லாம் போய் கிடத்தி கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு கோடி வந்து சேரும், சொத்து சேரும். அந்த அந்த ஒரு வீடு வந்து எழுநூறு எட்நூறு கோடி வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி இந்த பீலா பீலா பாண்டியன் வந்து பேசினாலும் பேசுவான். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கு புறம்பா பல தகவல் வந்து சொல்லுவான். அந்த வீடு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்துக்கு கூட போகாது, மிஞ்சி போனால் ஒரு பத்து லட்சம் போகும், அவ்வளோதான் அதிகபட்சம். சிட்டிக்குள்ளே இருந்தால் அது ஒரு வீராணத்தில் ஒரு சாதாரண ஒரு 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 நார்மலாக ஒரு குடும்பம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு வீடு. அந்த வீட்டை வச்சுக்கிட்டு தான் அவங்க எல்லாம் உருட்டாங்க. அதில் இந்த பீலா பீலா பாண்டியன் என்ன சொன்னா அப்படின்னா, சாட்டைதுரைமுருகன் மனைவி இருக்காங்க, மனைவியோட அப்பா காளிமுத்து, அவருக்கு வந்து இரநூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குது. அந்த சொத்தை அடையிறது தான் சாட்டைதுரைமுருகன் வந்து அவங்களே கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொல்லியெல்லாம் பீலா பீலா ஓலா ஓலா கதைகளை வந்து விட்டாங்க. அதெல்லாம் எல்லாம் போய் அவரே வந்து பாவம்டா, இப்போ தான் ஏதோ அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பழைய வீடு இருந்தது, அதை இடிச்சிட்டு ஒரு வீடு சும்மா சாதாரண ஒரு வீடு வந்து கட்டி கொடுக்குறாரு. அந்த அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், வெளியே தான் உட்காந்து பேசியிருக்காங்க, அவ்வளோதான் இடம் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு தான் அவருக்கு வந்து அவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த பீலா பலா பாண்டியன் விடுவான். இந்த அம்மா என்ன சொல்லணும் அப்படின்னா, saattai duraimurugan கட்சியை விட்டு வெளியே, சாட்டை துரைமுருகன் கட்சி வந்து அழியுதுன்னு சொல்லி நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிக்ளேர் பண்ணிட்டேன்.
இந்த கஜினி அம்மாள் மாதிரி ஒரு வன்மவாதி உலகத்தில் எவனுமே கிடையாது. முதன்மை வலையொலியும் saattai சொல்லவே கூடாது. பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க, முதன்மை வழின்னு சொல்லக்கூடாது. சா ராவண ஐயாவை சொல்லணும். ராவண ஐயா முதன்மை வழி தான். எங்களுக்கு வந்து முதன்மை வந்து பத்து முதன்மையாக இருந்தாலும் முதன்மை வழி தான் சொல்லணும். முதன்மை வழின்னு சொன்னால் தப்பே இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும். நான் கூட நாளைக்கு என் சேனலில் வந்து த முதன்மை வலையொலின்னு சொன்னாலும் எங்கள் ஆளுங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவர் அப்படி போட்டார் அப்படின்னா அந்த வன்மத்தை வச்சு வந்து saattai மேலே வந்து கக்குது இந்த பீலா பீலா கஜினி அம்மா. இந்த ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதிலடி கிடச்சிருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.